Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் செங்கீரை பருவத்தின் மூன்றாவது பாடல் வலம் வருகிறது. முதலில் வாழ்த்துப் பாடல். மணியே என் மனக்கோவில் நடமாடும் ஒலியே என் உயிர் ஒளியே அணியே என் பாமாலை அலங்கரிக்க உன்மார்பை அளித்தவளே பணியே என் காலமெல்லாம் உன்னாமம் படிப்பதின்றி வேறு ஒன்று இல்லையே பிணியேதும் இல்லாமல் பிறப்பழித்தே பிள்ளையினை பேண வேண்டுமே. தொடர்வது ஆக்குவாய் காப்பாய் ஆடுக செங்கீரை என்ற மூன்றாவது பாடல். சுற்று நெடு நேமிச் சுவர்க்கு இசைய எட்டுச் சுவர்க்கால் நிறுத்தி மேரு தூண் ஒன்று நடுநட்டு வெளிமுகடு மூடி இரு சுடர்விளக்கு இட்டு முற்ற எற்று புனலில் கழுவு புவனப் பழங்கலம் எடுத்து அடுக்கிப் புதுக்கூழ் இன்னமுதம் சமைத்து அன்னை நீ பன்முறை இழைத்திட அழித்து அழித்து ஓர் முற்ற வெளியில் திரியும் மத்தப் பெரும்பித்தன் முன்னின்று தொந்தமிடவும் முனியாது வைகலும் எடுத்து அடுக்கிப் பெரிய மூது அண்ட கூடம் மூடும் சிற்றில் விளையாடும் ஒரு பச்சிளம் பெண் பிள்ளை செங்கீரை ஆடி அருளே. தென்னர்க்கும் அம் பொன்மலை மன்னர்க்கும் ஒரு செல்வி செங்கீரை ஆடி அருளே. பாடலின் பொருளை சிந்திப்போம். முற்ற வெளியில் திரியும் மத்தை பெரும்பித்தன் ஆடலன் சிவனது விளையாட்டை எடுத்துக் கூறுவதாக இப்பாடல் அமைந்துள்ளது. சிறுமிகள் மணலில் சிறுவீடு கட்டுவார்கள். அதை குறும்புக்காரச் சிறுவன் எவனேனும் அழித்து விட்டாலும் அவன் மீது கோபம் கொள்ளாது மீண்டும் மணல் வீடு கட்டுவார்கள். அதுபோல இங்கே உமையவள் உலகங்களையெல்லாம் பாண்டங்களாக அடுக்கி உணவு தயாரிக்க அதை பரமன் அழித்து ஒழித்துவிட்டு ஆனந்த கூத்தாட அன்னை மீண்டும் மீண்டும் உணவு சமைத்த பாத்திரங்களை, அதாவது உலகங்களை கால பெருவெள்ளத்தில் கழுவி சுத்தம் செய்கிறாள். அன்னை படைக்கிறாள், அரண் அழிக்கிறான். உலகம் அவள் கையில் பந்தென உருளுகிறது என்பது பாடலின் கருத்து. நேமி என்பது சக்கரம். இங்கே சக்கரவாளக மலையை குறித்தது. சக்கரவாளக மலையை நீண்ட சுற்றுச்சுவராக அமைத்து அந்த சுற்றுச்சுவருக்கு ஏற்றது போல் 8 துணை மலைகளை நிறுத்தி நடுவில் மேருமலையை பெரிய தூணாக நட்டு மேலுள்ள திறந்த அமைப்பை வானவெளி ஆகாயத்தால் மூடி சூரிய சந்திரர்கள் என்னும் இரு விளக்குகளை ஏற்றி ஊழிக்கால பெருவெள்ள நீரில் உலகமாகிய பாத்திரங்களை கழுவிவிட்டு புதிய உலகங்களை வரிசையாக அடுக்கி புதிய உணவாகிய அமுதத்தை சமைக்க பலமுறை முயன்றும் அண்டப் பெருவெளியின் ஆனந்த நடனமிடும் ஊமத்தம் பூவை விரும்பி அணியும் அந்த பித்தன் எல்லாவற்றையும் அழித்தொழித்து ஆடுவது கண்டும் சித்தம் தளராமல் அப்பெருமான் மீது சினம் கொள்ளாமல் மீண்டும் இந்த பழமையான உலக வீட்டை அடுக்கி உணவமுதம் தயாரிக்கும் அன்னையே, திருவீடு கட்டி விளையாடும் இளமை நலம் குன்றாத என்றும் இளமையோடு இருக்கிற இளம் பெண்ணே, செம்மொழி பேசி அருளே. தென்னன் பாண்டியனுக்கும் மேருமலை மன்னன் பர்வதராஜனுக்கும் ஒப்பு உயர்வற்ற ஒரு மகளானவளே, செங்கீரை ஆடி அருளே. பாடலின் கடினமான சொற்களுக்கு பொருளை இங்கே சிந்திப்போம். புவனப் பழங்கலம் உலகங்களாகிய பழம்பாத்திரம், கூழ் உணவு, மத்தம் ஊமத்தை, தொந்தம் கூத்து, முனியாது கோபிக்காது, மூதண்டம் பழமையான உலகு, சிற்றில் சிறுவீடாகிய மணல் வீடு. இந்நேரம் இயலை இசையாய் அனுபவிக்கும் நேரம். கேட்கும் அனைத்து நல்ல உள்ளங்கட்கும் உளமார்ந்த நன்றி.
சுற்று நெடு நேமி சுவர்க்கிசைய எட்டு சுவர்க்கால் நிறுத்தி மேரு. சுற்று நெடு நேமி சுவர்க்கிசைய எட்டு சுவர்க்கால் நிறுத்தி மேரு. தூண் ஒன்று நடுநட்டு வெளிமுகடு மூடி இரு சுடர் விளக்கு இட்டு. தூண் ஒன்று நடுநட்டு வெளிமுகடு மூடி இரு சுடர் விளக்கிட்டு முற்ற. எட்டு புனலில் கழுவு புவனப் பழங்கலம். எட்டு புனலில் கழுவு புவனப் பழங்கலம் எடுத்தடுக்கி புது கூழ். ஏற்று புனலில் கழுவு புவனப் பழங்கலம் எடுத்தடுக்கி புது கூழ். இன்னமுதம் சமைத்து அன்னை நீ பன்முறை, இன்னமுதம் சமைத்து அன்னை நீ பன்முறை இழைத்திட அழித்து அழித்தோர், இழைத்திட அழித்து அழித்தோர். முற்ற வெளியில் திரியும் அத்த பெரும் பித்தன், முற்ற வெளியில் திரியும் அத்த பெரும் பித்தன் முன்னின்று தொந்தமிடவும், முற்ற வெளியில் திரியும் அத்த பெரும் பித்தன் முன்னின்று தொந்தமிடவும் முனியாது வைகலும் எடுத்தடுக்கி பெரிய முனியாது வைகலும் எடுத்தடுக்கி பெரிய மூதண்ட கூடமோடும் முனியாது வைகலும் எடுத்தடுக்கி பெரிய மூதண்ட கூடமோடும். சிற்றில் விளையாடும் ஒரு பச்சிளம் பெண் பிள்ளை, சிற்றில் விளையாடும் ஒரு பச்சிளம் பெண் பிள்ளை செங்கீரையாடி அருளே. சிற்றில் விளையாடும் ஒரு பச்சிளம் பெண் பிள்ளை செங்கீரையாடி அருளே. தென்னவர்க்கும் அம்பொன்மலை மன்னவர்க்கும் ஒரு செல்வி, தென்னவர்க்கும் அம்பொன்மலை மன்னவர்க்கும் ஒரு செல்வி செங்கீரை ஆடி அருளே, செங்கீரை ஆடி அருளே, செங்கீரை ஆடி அருளே.
Deivam Nee Endru Unar YouTube சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.